வாராகி பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi varahi YouTube channel. வாராகி அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். வர்ற 11ஆம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு நமக்கு மார்கழி மாசத்தோட அமாவாசையும் ஹனுமன் ஜெயந்தியும் ஒன்னா சேர்ந்து வருது. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாள்னே சொல்லலாம். பொதுவா அமாவாசை நாள்லயே இந்த பிரபஞ்சத்துல நேர்மறை ஆற்றல் அதிக அளவுல இருக்கும். அடுத்ததா மார்கழி மாசம் ஃபுல்லாவே நமக்கு விசேஷமான நாட்கள் தான். அதுலயும் மார்கழி மாசத்துல வரக்கூடிய அமாவாசை, பௌர்ணமி போன்ற நாட்கள் நமக்கு இன்னமுமே விசேஷமானது. இப்படிப்பட்ட மார்கழி மாசத்தோட அமாவாசை நமக்கு வியாழக்கிழமை வர்றது கூடுதல் சிறப்பு. இந்த நாள்ல நாம வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் செய்யும் போது குபேர பகவான் மற்றும் குரு பகவானோட பரிபூரணமான அருள் நமக்கு நிச்சயமா கிடைக்கும். அடுத்ததா இந்த நாள்ல நமக்கு ஹனுமன் ஜெயந்தியும் இருக்கு. இப்போ நான் சொல்ற மாதிரி 1 ரூபாய் நாணயத்தை நீங்க எடுத்து வச்சாலே போதும், பல கோடிக்கு அதிபராக கூடிய வாய்ப்பு கூட உங்களுக்கு ஏற்படலாம். அது மட்டும் இல்லாம நீங்க நினைச்ச காரியங்கள் எல்லாமே நிறைவேறும். இது என்ன பரிகாரம், இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யலான்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த மார்கழி மாசத்தோட அமாவாசை அன்னைக்கு, அதாவது ஹனுமன் ஜெயந்தி அன்னைக்கு நம்ம பூஜை அறையில எழுதி வைக்க வேண்டிய ஒரு வார்த்தையை பத்தி ஏற்கனவே ஒரு பதிவு நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். அந்த பரிகாரம் எதுக்குன்னு பாத்தீங்கன்னா, நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பிரச்சனைக்கும் ஒரு முடிவு கட்டுறதுக்கு ஹனுமன் ஜெயந்தி அன்னைக்கு அந்த பரிகாரத்தை நீங்க செஞ்சாலே போதும். இப்போ அந்த பரிகாரத்தை செய்யறவங்க இதையும் சேர்த்தே செய்யுங்க. நிச்சயமா நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். இன்ஸ்டன்டா ரிசல்ட் கிடைக்கும். என்னைக்குமே சிரஞ்சீவியா வாழக்கூடிய வரத்தை பெற்றவர் தான் ஆஞ்சநேயர். இன்னைக்கும் அருவமா இந்த உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கிறாருன்னு சொல்லுவாங்க. சிறந்த பக்தன்னா அது ஆஞ்சநேயருக்கு மட்டும்தான் பொருந்தும். ராமர் மீது கொண்ட தீவிர பக்தியினால ராமரோட தொண்டராவே ராமருக்காகவே வாழ்ந்தவர் தான் ஆஞ்சநேயர். அப்படிப்பட்ட ஆஞ்சநேயரை ஹனுமன் ஜெயந்தி வரக்கூடிய நாள்ல நாம எப்படி நம்ம வீட்டிலேயே எளிமையான முறையில வழிபாடு செய்யணும்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். ஆஞ்சநேயருக்கு ராமபிரான பிடிக்குங்கிறனால எந்நேரமும் எந்த காலத்திலையும் ராமா ராமான்னு சொல்லிக்கிட்டே இருப்பாரு. அதனால யார் ஒருத்தவங்க ராமாங்கிற நாமத்தை சொல்றாங்களோ அவங்கள ஆஞ்சநேயருக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ராமான்னு சொல்லி நம்ம பிரச்சனைகளை நாம சொல்லும் போது அந்த பிரச்சனைகளை தீர்த்து வைக்கிறதுக்கு ஆஞ்சநேயர் ஓடோடி வருவாரு. அந்த வகையில இந்த ஹனுமன் ஜெயந்தி இருக்கக்கூடிய நாள்ல நாம நினைச்ச காரியம் நிறைவேறதுக்கு எப்படி வழிபாடு செய்யணும்னு இப்ப நாம பார்க்கலாம்.
இந்த வீடியோல முழுக்க முழுக்க வழிபாடு சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்தை பத்தி தான் நான் சொல்ல போறேன். அதனால சுத்தமா இருக்கிறவங்க மட்டும்தான் செய்யணும். பெண்களுக்கு மாதவிடாய் நேரத்துல செய்ய வேண்டாம். அசைவம் சாப்பிட்டதுக்கு அப்புறமா இந்த வழிபாடை செய்ய வேணாம். அதே மாதிரி இந்த வழிபாடை செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா அசைவம் சாப்பிடுறத தவிர்த்துக்கிறது நல்லது. பொதுவா அமாவாசை நாள்ல நாம அசைவம் சாப்பிடுறத தவிர்க்கும் போது நம்ம ஆரோக்கியத்துக்குமே அது நன்மையை கொடுக்கும்னு சொல்லுவாங்க. ஆண்கள் பெண்கள் யாரு வேணாலும் இந்த வழிபாடை செய்யலாம். ஹனுமன் ஜெயந்தி, அதாவது ஜனவரி மாசம் 11ஆம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு சாயங்காலம் 5 மணிக்கு மேல 8 மணிக்குள்ள இப்ப நான் சொல்ல போற வழிபாடை நீங்க செய்யுங்க. இதுக்கு நமக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரே ஒரு 1 ரூபாய் நாணயம் தேவைப்படும். இந்த 1 ரூபாய் நாணயத்தை வழிபாடு செய்யறதுக்கு முன்னாடி மஞ்சள் கலந்த தண்ணீர்ல நனைச்சிட்டு ஈரமில்லாம சுத்தமான காட்டன் துணியை வச்சு நீங்க தொடச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததா நமக்கு ஒரு வெற்றிலை தேவைப்படும். ஒரே ஒரு வெற்றிலை இருந்தாலே போதும். கருப்பு புள்ளிகள் இல்லாத கிழியாத வெற்றிலையா நீங்க பார்த்து எடுத்துக்கோங்க. இந்த வெற்றிலையையும் மஞ்சள் கலந்த தண்ணீர்ல நனைச்சிட்டு ஈரம் இல்லாம சுத்தமான காட்டன் துணியை வச்சு தொடச்சு எடுத்துக்கோங்க. வழிபாடுகளை செய்யறதுக்கு முன்னாடியே இதை நீங்க செஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்ததா இந்த வெற்றிலையில நமக்கு எழுதுறதுக்கு ஒரு பேஸ்ட் தேவைப்படும். ஒரு சின்ன கிண்ணத்துல சந்தனத்தை எடுத்துக்கிட்டு பன்னீர் ஊத்தி, அதாவது ரோஸ் வாட்டர் ஊத்தி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. உங்க வீட்டுல ஜவ்வாது இருந்ததுன்னா இந்த பேஸ்ட்ல ஜவ்வாதை கூட நீங்க மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரோஸ் வாட்டர் இல்லாதவங்க சாதாரண தண்ணீரை ஊத்தி சந்தனத்தை ஒரு பேஸ்ட் மாதிரி குழச்சு வச்சுக்கோங்க. இப்போ ஆஞ்சநேயரோட திருவுருவ படம் உங்க வீட்டுல இருக்குன்னா அந்த படத்துக்கு முன்னாடி ஒரு விளக்க ஏத்தி வச்சுக்கோங்க. ஆஞ்சநேயரோட திருவுருவ படம் இல்லாதவங்க வெறும் விளக்க மட்டும் ஏத்தி வச்சுட்டு இப்ப நான் சொல்ற மாதிரி செஞ்சுக்கோங்க. இதுக்கு முன்னாடி நான் கொடுத்திருக்கக்கூடிய வீடியோல பூஜை அறையில எழுதி வைக்க வேண்டிய ஒரு மெத்தடை பத்தி சொல்லியிருக்கேன். அதை நீங்க எழுதி வச்சுட்டு கூட இப்ப நான் சொல்ற மாதிரி தாராளமா செய்யலாம். இது இன்னமுமே உங்களுக்கு நல்ல பலன்களை தான் கொடுக்கும். சரி, இப்ப விளக்கேத்தி வச்சுட்டு உங்க பூஜை அறைக்கு முன்னாடி ஏதாவது ஒரு விரிப்பையோ மனை பலகையையோ சேரையோ போட்டு நீங்க உட்கார்ந்துக்கோங்க. அடுத்ததா நமக்கு ஏதாவது ஒரு குச்சி தேவைப்படும். அதாவது நமக்கு மாதுளங்குச்சி, துளசி குச்சி, ஊதுபத்தி குச்சி இந்த மாதிரி ஏதாவது ஒண்ண நீங்க எடுத்துக்கோங்க. முதல்ல விநாயகர் கிட்டையும் உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு ஆஞ்சநேயர் கிட்ட பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. உங்களுக்கு என்ன கஷ்டம் இருக்கோ அதை சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்ப நான் சொல்ல போற இந்த வழிபாட ஒரே ஒரு வேண்டுதலுக்காக மட்டும்தான் நீங்க செய்யணும். ஒரே சமயத்துல 2-3 வேண்டுதல்களை வைக்க கூடாது. அதனால உங்களுக்கு எது முக்கியமா உடனே நடக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்களோ அதை உங்க மனசுக்குள்ள நினைச்சு ஆஞ்சநேயர்கிட்ட பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்போ நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய வெற்றிலையில உங்க வேண்டுதலை ஒரே ஒரு வார்த்தையில நீங்க எழுதிக்கோங்க.
வேலை, திருமணம், குழந்தை பாக்கியம், படிப்பு, பணம் இந்த மாதிரி ஒரே வார்த்தையில எழுதிக்கோங்க. கணவன் மனைவி ஒற்றுமைக்கு ஒற்றுமைன்னு சொல்லி நீங்க எழுதினாலே போதும். இதுக்கப்புறமா அந்த வெற்றிலையில ஸ்ரீ ராமஜெயம்னு சொல்லி ஒரே ஒரு முறை எழுதுங்க. சந்தன பேஸ்ட நீங்க எடுத்து வச்சிருக்க கூடிய குச்சியில தொட்டு வெற்றிலையில இப்ப நான் சொன்ன மாதிரி உங்க வேண்டுதலை ஒரே ஒரு வார்த்தையில எழுதிட்டு ஸ்ரீ ராமஜெயம்ன்ற வார்த்தையையும் நீங்க எழுதிக்கோங்க. இதுக்கப்புறமா இந்த வெற்றிலைய உங்க பூஜை அறையில வச்சுட்டு இந்த வெற்றிலைக்கு மேல நீங்க எடுத்து வச்சிருக்க கூடிய 1 ரூபாய் நாணயத்தை வச்சுக்கோங்க. இப்போ ஸ்ரீ ராமஜெயம்ங்கிற மந்திரத்தை 108 முறை நீங்க சொல்லுங்க. உங்களால முடியும்னா அனுமன் சாலிசாவை கூட நீங்க தாராளமா படிக்கலாம். உங்க டைமை பொறுத்து நீங்க பாத்துக்கோங்க. இப்படி மந்திரத்தை சொன்னதுக்கு அப்புறமா திரும்பியும் ஒரு தடவை ஆஞ்சநேயர்கிட்ட மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு உங்க வழிபாட நீங்க நிறைவு செஞ்சுக்கோங்க. இப்ப நீங்க என்ன பண்ணணும்னா அந்த 1 ரூபாய் நாணயம் வெற்றிலையிலிருந்து கீழே விழாத மாதிரி அந்த வெற்றிலைய மடிச்சுக்கோங்க. இத ஒரு நூல் போட்டு நீங்க கட்டிக்கோங்க. வெள்ளை நிற நூலை கூட நீங்க இதுக்கு பயன்படுத்திக்கலாம். இப்படி கட்டி வச்சிருக்கக்கூடிய இந்த வெற்றிலை உங்க வீட்டுல பூஜை அறையில அப்படியே இருக்கட்டும். சனிக்கிழமை வரைக்கும் இந்த வெற்றிலை அப்படியே இருக்கட்டும். சனிக்கிழமை அன்னைக்கு காலையில நேரத்திலேயோ சாயங்கால நேரத்திலேயோ இந்த வெற்றிலைய ஒரு டம்ளர் தண்ணீர்ல ஊற வச்சுட்டு அந்த தண்ணீரை உங்க வீடு ஃபுல்லா தெளிச்சு விடுங்க. தண்ணீர்ல ஊறி இருக்கக்கூடிய இந்த வெற்றிலை துகள்களை நீங்க கால்படாத இடத்துல தூக்கி போட்டுருங்க. சாம்பிராணி தூபம் போடக்கூடிய பழக்கம் இருக்கிறவங்க சனிக்கிழமை அன்னைக்கு இந்த வெற்றிலைய சாம்பிராணி தூபத்துல நீங்க சேர்த்துக்கோங்க. இந்த வெற்றிலைக்கு மேல நாம வச்சிருந்த அந்த 1 ரூபாய் நாணயத்தை நீங்க பத்திரமா ஒரு இடத்துல வச்சுக்கோங்க. உங்களால முடிஞ்சதுன்னா சனிக்கிழமை அன்னைக்கே ஆஞ்சநேயர் கோவிலுக்கோ பெருமாள் கோவிலுக்கோ போய் இந்த 1 ரூபாய் நாணயத்தை உண்டியல்ல போட்டுருங்க. சப்போஸ் நான் வெளிநாட்டுல இருக்கேன், எனக்கு கோவிலுக்கு போகக்கூடிய வாய்ப்பு கிடைக்காது, எங்க வீட்டுக்கு பக்கத்துல கோவில் இல்ல இப்படி சொல்றவங்க இந்த 1 ரூபாய் நாணயத்தை பத்திரமா வச்சிருந்து நீங்க எப்ப கோவிலுக்கு போறீங்களோ அப்ப கோவில் உண்டியல்ல போட்டுருங்க. அப்படி இல்லைன்னா எளியவர்களுக்கு தானம் பண்றதுக்கு கூட இந்த 1 ரூபாய் நாணயத்தை நீங்க பயன்படுத்திக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.